Hi, I am Dr. Vimala, மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர், அருப்புக்கோட்டையிலிருந்து. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ப்ரெக்னன்சியில் வர்ற வாமிட், அதாவது வாந்தி, அதை பற்றி நம்ம பார்ப்போம். அது எப்படி, எதனால் வருது, அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாமிட்டிங் இன் ப்ரெக்னன்சிக்கு பேர் மார்னிங் சிக். இது மார்னிங் மட்டும்தான் வருமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. சில பேருக்கு வந்து நாள் ஃபுல்லாக இருக்கும். யூஸ்வலாக இது மார்னிங் எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணுறப்ப நிறைய விமனுக்கு வரும், எல்லா விமனுக்குமே வரும் யூஸ்வலாக ப்ரெக்னென்சியில். இது எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பீரியட்ஸ் நின்று ஒரு 10 டேஸ்லேயே இந்த வாமிட் வர சென்சேஷன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து அப்படியே கொஞ்சம் கூடி 10 வீக்ஸில் வந்து நல்லா ஜாஸ்தியாகி அப்புறம் 12 வீக்ஸ்க்கு மேலே அப்படியே குறைய ஆரம்பித்து 5th மந்த்துக்கு மேலே வாமிட்டிங் எல்லாம் இல்லாமல் போயிடும். ஆனால் சில பேருக்கு ப்ரெக்னென்சி த்ரூ அவுட் the ப்ரெக்னென்சிலையும் இந்த வாமிட்டிங் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எதனால் இந்த வாமிட்டிங் வருது அப்படின்னா, பீட்டா ஹெச்சிஜின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோன் ப்ரெக்னென்சியில் பிளாசண்டாலேருந்து நிறைய செக்ரேட் ஆகும். அந்த ஹார்மோன் எஃபெக்ட்னால தான் இந்த வாமிட்டிங் இருக்குது. இது வந்து எப்பப்பெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த ஹார்மோன், அப்போல்லாம் வாமிட்டிங் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது மல்டிபிள் ப்ரெக்னென்சி, ட்வின்ஸு, ட்ரிப்ளெட்ஸு இதிலெல்லாம் வந்து நிறைய பீட்டா ஹெச்சிஜி இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய வாமிட்டிங் இருக்கலாம். அதே மாதிரி ஜெனட்டிக் ஃபேக்டர், அவங்க அம்மாவுக்கு வந்து வாமிட்டிங் ப்ரெக்னென்சியில் இருந்துச்சுன்னா அதே மாதிரியே இவங்களுக்கும் வரும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் தான் ரொம்ப வாமிட்டிங் இருக்கும். செகண்ட் தேர்ட் ப்ரெக்னென்சியில் அந்தளவுக்கு வாமிட்டிங் இருக்காது. இது வந்து ஜென்ரலாக இதனோட பேட்டர்ன் இப்படி தான். இது வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த வாமிட்டிங் வந்துச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து மற்ற இதனால் வர்ற வாமிட்டிங்லேருந்து நம்ம ரூல் அவுட் பண்ணிடணும். அதாவது அவங்களுக்கு முதல்ல காய்ச்சல் இருக்கா, வயிறு வலி இருக்கா, மஞ்சக்காமலை இருக்கா அப்படின்றதெல்லாம் ரூல் அவுட் பண்ணணும். ஏன்னா ஜாண்டிஸ்லேயும் வாமிட்டிங் வரும். அப்புறம் ரெண்டாவது கேல் பிளாடர் ஸ்டோன்ஸ், அதாவது கேல் பிளாடர் லிவர் பக்கத்தில் இருக்க கேல் பிளாடர்லேயும் ஸ்டோன்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு அப்டாமினல் பெயின், வாமிட்டிங் இந்த மாதிரி இருக்கும். அதையும் நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கணும். அடுத்து கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து இருந்தாலும் வாமிட்டிங் வரலாம். அது மாதிரி என்ன சாப்பிட்டாங்கன்னு கேட்டுக்கணும். என்ன வெளியில் ஏதாவது அன்ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட்டோன்னா கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ் இருக்கலாம், அதனாலேயும் வாமிட்டிங் இருக்கலாம். ஸோ இந்த காசஸ் எல்லாத்தையும் ரூல் அவுட் பண்ணிட்டோம்னா இது வந்து வாமிட்டிங் இன் ப்ரெக்னன்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இந்த வாமிட்டிங் இன் ப்ரெக்னன்சினால என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேருக்கு வந்து வாமிட்டிங் த்ரூ அவுட் இருக்கும். ஸோ பேஷண்ட் வந்து வெயிட் லாஸ் ஆவாங்க, டீஹைட்ரேஷன் போயிடுவாங்க, யூரின்ல அசிட்டோன்லாம் பாசிட்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். சில டைம் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் டெஃபிஷியன்சிலாம் வந்து பிரெயினில் போய் அஃபெக்ட் பண்ணி வெர்னிக்கிஸ் என்கெஃபலோபதி கூட வரலாம், ஜாண்டிஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் போகாமல் நம்ம வாமிட்டிங் வர்றப்பவே நம்ம அதுக்குரிய வழிமுறைகளை பண்ணணும். ஸோ என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எப்போ வாமிட்டிங் வருதோ நம்ம வந்து டேப்லெட்ஸ் வந்து போடுறதுக்கு பயப்பட தேவையில்லை. இந்த ப்ரெக்னன்சியில் வாமிட்டிங் போடுற டேப்லெட்ஸ் வந்து ஃபீட்டஸையும் ஒன்றும் பண்ணாது, அம்மாவுக்கும் நல்ல சிம்டம்ஸ் ஃப்ரீயாக வச்சுக்கும். ஸோ டேப்லெட்ஸ் போடலாம். அப்புறம் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி இருக்குது, அது போடலாம். அது எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுந்திரிச்ச உடனே வாமிட்டிங் வர்ற சென்சேஷன் வர்றப்பவே அந்த டேப்லெட்டை போட்டுடணும். போட்டுட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா வாமிட்டிங் வராது. அது மாதிரி இதோட விட்டமின்ஸ் மினரல்ஸ் டேப்லெட்ஸும் தருவாங்க, அதையும் நம்ம கண்டினியூ பண்ணணும். இப்போ சில பேருக்கு வந்து வாமிட்டிங் வந்துக்கிட்டே இருக்கும், தண்ணி குடித்தா கூட அப்படியே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸே எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கும். அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஐவி ஃப்ளூயிட்ஸ் கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி ஓரல் ட்ரக்கை கொடுக்காம ஐவிலேயே நம்ம ட்ரக்கை கொடுத்து அதுக்கப்புறம் ஸ்லோவாக டயட் ரெடியூஸ் பண்ணி அப்புறம் அப்படியே இது பண்ணிடுவோம். இது வந்து கண்டிப்பாக வந்து அவங்கள ட்ரீட் பண்ணணும். இல்லைன்னா நான் சொன்ன காம்ப்ளிகேஷன்ஸ்குள்ளே கொண்டு போய் விட்டு. அப்புறம் நம்ம என்னென்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிடலாம். இப்போ வாமிட்டிங் வந்துக்கிட்டே இருக்குது, என்னப்பா ஃபுட்டு சாப்பிட்றது அப்படின்னா புதுசாக ஃபுட்டு எதையும் ட்ரை பண்ணக்கூடாது. அதே மாதிரி சரிவிகித உணவு, பேலன்ஸ் டயட்டை நம்மளால் ப்ரெக்னென்சியில் அந்த ஃபஸ்ட்டு 2 to 3 months வந்து சாப்பிட முடியாது. நம்ம ஏற்கனவே என்ன நல்லா நமக்கு பிடிச்ச ஃபுட்டோ அதை சாப்பிடலாம். அதாவது கார்போஹைட்ரேட் ரிச்சாக இருக்கிற ஃபுட்டாக சாப்பிடணும். இதில் போய் நம்ம அதே மாதிரி ரெண்டாவது ஆயில் ஐட்டத்தை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இந்த கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இட்லி, தோசை, இடியாப்பம், தேங்காய் பால், இந்த மாதிரி பிளாண்ட் டயட்டை நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்லாம். அதே மாதிரி ஒரே டைமில் 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக அரை இட்லி தான் சாப்பிட முடிஞ்சிச்சு டாக்டர் அப்படின்னா அடுத்து 1 hour 2 hour கேப்பில் அடுத்த ஃபுட்டை அதே இதில் வேறு ஃபுட்டிலவோ இல்லை அதே ஃபுட்டவோ கேப் விட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது நல்லது. அதேமாதிரி வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறப்பவே அதை தடுக்கிறதுக்கு சில பேருக்கு வந்து அந்த ட்ரை கிரேப்ஸு, ட்ரை லெமன் இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி வாயில் வச்சு சூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த வாய் கசப்பு தன்மையிலேருந்தும் அந்த நாசியா ஃபீலிங்லேருந்தும் நம்மளை இது காப்பாற்றும். ஸோ நம்ம வாமிட்டிங் வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம பயப்படவே தேவையில்லை. நம்ம டேப்லெட்ஸை வந்து பயப்படாமல் போடலாம். வாமிட்டிங் டேப்லெட்டை, விட்டமின்ஸ் மினரல்ஸை எடுத்துக்கணும். நல்ல டயட் வந்து நம்மளுக்கு என்ன ஏற்கனவே பிடிச்சி நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோமோ அந்த டயட்டையே நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். அடுத்து வந்து லிக்விட்ஸை வந்து நிறைய எடுத்துக்கலாம். இளநீ, ஜூஸு, மோர், ரசம் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாம். அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடணும். ரொம்ப சிவியரான வாமிட்டிங் இருந்துச்சு அப்படின்னா யோசிக்காமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி நம்ம ஐவி ஃப்ளூயிட்ஸை போட்டு ட்ரக்ஸை போட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம்.